உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக இந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆடி மாதம். ஆடி மாதத்தில் நாலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு அற்புதமான நாள், கிருத்திகை விரதம். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவரை வழிபட வேண்டிய நாள். முருகப்பெருமான் வந்து சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த போது கார்த்திகை பெண்கள் அவரை வளர்த்தார்கள். ஆகவே கிருத்திகை நட்சத்திரத்திலே விரதம் இருந்து தன்னை வழிபடுவோருக்கு எல்லா நலன்களும் பெருகும் என்று முருகப்பெருமான் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்று இன்றைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான ஒரு எதிர்காலம் உருவாகும். மேஷராசி அன்பர்களே, சந்திர பகவான் என்ன பண்றாரு? இன்னைக்கு நம்ம ராசியிலையும் இருக்கார், ரெண்டாம் இடத்துலையும் போறார். நல்ல ராசியான மனிதர்கள் இன்னைக்கு பேர் கிடைக்கும். நீங்க தொட்டு கொடுக்கக்கூடிய காரியங்கள் துலங்கும். ராசியில முதல் ராசி மேஷ ராசி. கோபமும் மேஷராசிக்காரர்கள்ட்ட தான் இருக்கும், நல்ல குணமும் மேஷராசிக்காரர்கள்ட்ட தான் இருக்கும். ஆகவே இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள், முருகப்பெருமான் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகுது. நல்ல சொத்துக்கள் வந்து சேரப்போகுது. குடும்பத்தில் இது நாள் வரை இருந்த மனசு கஷ்டங்கள் விலகும். புதிய சொத்துக்கள், புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே முன்னேற்றகரமான தகவல் வரும். இது நாள் வரை குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல குழந்தை பாக்கியத்திற்குரிய செய்திகள் வரப்போகுது. பிஸ்னஸ்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி தேடி வரும் நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு யோகமான நாளா இருக்கும். ராசியிலேயே சந்திர பகவான் வந்து சேரக்கூடிய அதி அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. ஏற்கனவே ராசியிலே சுக்கிர பகவான் இருக்கிறார். இன்றைக்கு சந்திர பகவான் வந்து சேரப்போகிறார். ஆகவே உங்கள் முயற்சிகளெல்லாம் பலிதமாகும் நல்ல நாள். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னா வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் தானே அப்படி நீங்கள் நினைக்கக்கூடியது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்னைக்கு வந்து பெண் தெய்வங்கள் வழிபாடு செய்யணும். ராசியில சுக்கிரனும் சந்திரனும் கூடியிருக்குன்னா அம்மனுக்கு அபிஷேகம் செய்யணும். அந்த அபிஷேக நீரை பருக வேண்டும். ஆகவே அது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு உருவாக்கும். அதை போல இந்த நாள் கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கும் பிரம்மாண்டமான மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மனம் தெளிவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கலகலப்பாக நீங்கள் இன்றைக்கு ஈடுபட போகிறீங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும்.
மிதுனராசி என்பர்களே, இந்த மிதுனராசிக்காரங்களை பலரும் இன்னைக்கு உற்று கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு துறையில நீங்க இருக்கீங்க, அந்த துறையில நீங்க வெற்றிகரமாக வருகிறீர்கள் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தாலே போதும், உங்களுக்கு காம்படிட்டராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் உங்களை உற்று கவனிப்பாங்க. இவர் எப்படி இப்படி ஜெயிக்கிறாரு, இவங்க எப்படி ஜெயிச்சுக்கிட்டு வராங்க, எப்படி ஜெயிக்க முடியுது, இவங்களுக்கு மட்டும் இந்த பிஸ்னஸ்ல வாடிக்கையாளர்கள் எப்படி வராங்க என்று உங்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த நாளிலே உங்கள் செயல்பாடுகள் நீங்கள் மிக இயல்பாக வைத்துக் கொண்டால் போதும். பிஸ்னஸ்ல நல்ல வருமானம், குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், நல்ல பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு அப்படின்னு நல்லா இருக்க போறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்றைக்கு படிக்கக்கூடிய பாடங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு உதவியாகவும் மிகச்சிறப்பாக உங்கள் வாழ்க்கையும் உயர்த்தப் போகுது. கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்றைக்கு லாபஸ்தானத்திலே லாபாதிபதியோடு கூடியிருக்கிறார். ஆகவே மனதிலே மிகச்சிறந்த லாபங்களை பெறக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். நல்ல திட்டம் போட்டு திட்டமா செயல்படுவீங்க, வெற்றி காண்பீங்க. பாருங்க, சுக்கிர பகவான் லாபத்தில் இருக்காரு. ஆகவே திருமணத்திற்கு வரன் தேடி கொண்டிருந்தால் இன்றைக்கு நல்ல வரன் தகையும். குடும்பத்திலே நிம்மதி உருவாகும், சந்தோஷம் உருவாகும். பெண்களுக்கு எடுக்கிற முயற்சிகளெல்லாம் இன்றைக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நாள் அரசியல்வாதிகளுக்கு நல்ல புகழ் தரக்கூடிய நாளாக இருக்க போகிறது. ராசியிலே சூரிய பகவான் இருப்பதனால் கடகராசிக்காரர்களுக்கு இது அனுகூலமான ஒரு நாள். எடுக்கும் முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். ஒளி பொருந்திய வெற்றிகரமான மனிதர்களாக பிசினஸ்ல எல்லா ஃபீல்ட்லையும் நீங்க வரப்போறீங்க. நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்க பலருக்குங்க இப்போ வெளிநாடு போகலாம்ங்கிற ஆசை வரும். பலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளியூர் வாய்ப்புகள் இன்றைக்கு கூடி வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ராசிக்கு பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சியாக இருக்கார். ஆகவே பிஸ்னஸ்ல உங்களுடைய செயல்பாடுகள் மெச்சத்தக்கதாக இருக்கும். பலரும் உங்களை பாராட்டுவார்கள். நீங்க முன்னுதாரணமா பிஸ்னஸ்ல இருப்பீங்க. அதை போல இந்த நாள் வந்து மிகச்சிறந்த வெற்றியை மாணவர்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. சிலருக்கு இப்பொழுது இடமாற்றம் கைகூடி வரும், நல்ல வேலை அமைய போகிற செய்தி வரும். அதே நேரத்திலே உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. பிபிக்கு சரியா மாத்திரை எடுத்துக்கிடாதவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறதும், நல்ல மா மருந்து மாத்திரைகளை மருத்துவர்கள் ஆலோசனைப்படி எடுப்பதும் நல்லது. செல்ஃப் மெடிக்கேஷன் இன்றைக்கு கூடாது. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். இன்னைக்கு பிற்பகல் பொழுதிலிருந்து மிக யோகமான நாள். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் அவர்கள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல செய்திகளை கொண்டு வந்து தரப்போகிறார்கள். அதாவது குடும்பத்தில் கல்யாண செய்தி கூடி வரப்போகுது. எப்பங்க அந்த செய்தி வரும், கல்யாண செய்தி வரும் அப்படிதானே காத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்பொழுது கல்யாண செய்தி கூடி வரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைகிறது. பொருளாதார ரீதியாக நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல உயர்வு இப்பொழுது வந்து சேரும். இன்றைக்கு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் கன்னிராசிக்காரர்கள் நினைத்த காரியங்கள் நல்ல முறையிலே நிறைவேறும். இது ஒரு அற்புதமான நாளாக வியாபார பெருமக்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கிற காரியமெல்லாம் வெற்றி தாங்க. இன்னைக்கு சந்திர பகவான் இன்னைக்கு எட்டாம் இடத்துக்குள்ள போறாருங்கிறது உண்மைதாங்க. என்னங்க எட்டுல சந்திரன் போகிற போது எப்படிங்க நன்மை நடக்கும்னு கேட்டக்கூடாதுங்க. மொத்தம் ஒன்பது கிரகங்கள்ல ஒரு கிரகம் தாங்க அப்படி உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமும் காட்டுது. சுக்கிரனும் எட்டுல இருக்காருங்க, ஆனா அவர் உங்க ராசியாதிபதி. எது எப்படி இருந்தாலும் குரு பகவான் நம்மளை பார்க்கிறாரு பாருங்க. அதனால நிறைய நன்மைகள் நமக்கு தேடி வருங்க. இன்னைக்கு கொஞ்சம் பயணங்களை அவாய்ட் பண்ணிக்கிடுவோம். இன்னைக்கு அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடுவோம். மைண்டை இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கிடணுங்க. அப்படி இருந்துச்சுனாலே போரும், இந்த நாள் நல்லா இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் வரும். பொழுதுபோக்கு விஷயங்கள்லையும் ஈடுபாடு கொடுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு வேலை பழு மட்டும் சிலருக்கு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாகவும் அமையுங்க. விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும். எதிர்பார்க்கிற காதல் விஷயங்கள்ல வெற்றி, எதிர்பார்க்கிற கல்யாண விஷயங்களை வெற்றிங்க. நல்ல கல்யாண விஷயம் கூடி வருதுங்க. பூரணமான ஒரு நிலைமை வருதுங்க. கல்யாண பேச்சு வந்து வந்து கட்டாகிட்டு இருந்துச்சு பாருங்க, இப்போ நிலைமை மாறி கல்யாணம் கூடி வருதுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிடணுங்க. பொருளாதார விஷயங்கள்ல உயர்வுகள் வந்து சேரும். பிள்ளைகள் படிப்புலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்க்கிறது ஒரு யோகம். ஆறாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் போயிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாளில் பெண்களை பகைச்சுக்கிடக்கூடாதுங்க. அதில் மட்டும் கவனமாக இருங்க. மனைவிட்ட மனைவி சொல்லே மந்திரம் இருக்கிறது தான் இன்னைக்கு உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் சந்தோஷம் வரும். ஃபினான்ஷியலாக முன்னேற்றம் உண்டு. ஆனால் உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை இன்னைக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க, அது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல தனவரவு வரும். நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளில் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோடு கூடியிருக்கார். பலருக்கு காதல் வயப்படும் ஒரு நாளாக இருக்கும். காதலிச்சவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். இது வரைக்கும் கம்பேனியன்ஷிப்பில் இருக்கிறவங்க இப்போ திருமணம் பண்ணிக்கிடலாம்னு ஒரு முடிவுக்கு வரப்போறீங்க. நல்ல பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். பிஸ்னஸ்க்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். இது ஒரு சிறந்த நாளாக மகர ராசி என்பர்களுக்கு அமைகிறது. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பொருள் வரவு வரும் நல்ல நாள். நாலாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் வருது. குடும்பத்தில் கல்யாண செய்தி தேடி வருது. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில முன்னேற்றமான தகவல் வருது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, அதை புரிஞ்சுக்கிடுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஆனந்தமான வாழ்க்கை இன்று முதல் உதயமாகிறது அப்படின்னு கிரகங்கள் சுட்டி காட்டுதுங்க. பிஸ்னஸ்லேயும் நல்ல வளர்ச்சி உண்டு. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் திருமண பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நல்ல கைகூடி வந்துடும். அதே நேரத்தில் சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சிலருக்கு கொஞ்சம் மூச்சடைப்பு பிரச்சனைகள் இருந்தால் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிடணும். புதிய வேலை தேடக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதியதாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இப்போ கூடி வரும். கல்வியில் நீங்கள் நல்ல தேர்ச்சி பெறுவீங்க. நல்ல நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?